போட்டித்தேர்வுக்கான வினா விடைகள். நம்மாழ்வார் பாடிய 4 நூல்கள்: திருவிருத்தம் ரிக்வேதம், திருவாய்மொழி யஜுர்வேதம், திருவாய்மொழி சாமவேதம், பெரிய திருவந்தாதி அதர்வண வேதம். வாயில் தொல்காப்பியத்தின் வாயில் நன்னூல், மாரி வாயில் சோமசுந்தர பாரதியார். நாடு சோழநாடு சோறுடைத்து, சேரநாடு வேளமுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோருடைத்து. உலகத் தமிழ் மாநாடுகள் 1966 மலேசியா தலைநகர் கோலாலம்பூர், 1968 இந்தியா தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னை, 1970 பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ், 1974 இலங்கை, 1980 India Tamil Nadu Madurai, 1987 Malaysia Kuala Lumpur, 1989 Mauritius, 1995 Tamil Nadu Thanjavur. மாணாக்கன் தலை மாணாக்கன் அன்னம் ஆ போன்றவன், இடை மாணாக்கன் மண் கிளி போன்றவன், கடை மாணாக்கன் ஆடு எருமை போன்றவன். சைவக்குரவர் நால்வரின் உறவு முறைகள்: அப்பர் ஆளுடைய அரசு, சம்பந்தர் ஆளுடைய பிள்ளை, சுந்தரர் ஆளுடைய நம்பி, மாணிக்க வாசகர் ஆளுடைய அடிகள். காவியம் இராவண காவியம் புலவர் குழந்தை, இயேசு காவியம் கவியரசு கண்ணதாசன், பாரத சக்தி மகாகாவியம் சுத்தானந்த பாரதியார், வீர காவியம் முடியரசன். திருவாரூர் கோவை மாணிக்க வாசகர், தஞ்சை வாணன் கோவை மொழிப்புலவர், ஒரு துறை கோவை அமிர்த கவிராயர், சிதம்பர மும்மணி கோவை ஸ்ரீ குமரகுருபரர், சிதம்பர செய்யுள் கோவை ஸ்ரீ குமரகுருபரர், திருவிடைமருதூர் மும்மணி கோவை பட்டினத்தார், உரைநடை கோவை கதிரேச செட்டியார், சந்திரவாணன் கோவை அந்தக கவி வீரராகவ முதலியார், நல்லுரை கோவை உ.வே.ச. உரை மேற்கோளாக அமைந்த கோவை. யாப்பருங்கல காரிகைக்கு உரை மேற்கோளாக அமைந்த கோவை சிதம்பர செய்யுள் கோவை. இறையனார் களவியலுக்கு உரைமேற்கோளாக அமைந்த கோவை பாண்டி கோவை. நம்பி அகப்பொருளுக்கு உரை மேற்கோளாக அமைந்த கோவை தஞ்சை வாணன் கோவை. பாவை திருப்பாவை ஆண்டாள், திருவெம்பாவை மாணிக்கவாசகர், சித்திரப்பாவை அகிலன், தைப்பாவை கண்ணதாசன், காவியப்பாவை முடியரசன். விளக்கு பாவை விளக்கு அகிலன், அகல் விளக்கு டாக்டர் மூவா, குடும்ப விளக்கு பாரதிதாசன். விளக்கம் நீதிநெறி விளக்கம் ஸ்ரீ குமரகுருபரர்.
பரபிரம்ம விளக்கம் காளமேக புலவர். வேத விளக்கம் வீரமாமுனிவர். கண். சிவனின் வலக்கண் பெரிய புராணம். சிவனின் இடக்கண் திருவிளையாடல் புராணம். சிவனின் நெற்றிக்கண் கந்த புராணம். மலர். குறிஞ்சி மலர் நா. பார்த்தசாரதி. வாடாமலர் டாக்டர் மூவா. கருப்பு மலர்கள் நா. காமராசன். பூ. சேரர்களின் பூ பனம்பூ. சோழர்களின் பூ அத்திப்பூ. பாண்டியர்களின் பூ வேப்பம்பூ. மாலை. நுண்பொருள் மாலை திருமேனி ரத்தின கவிராயர். சகலகலாவல்லி மாலை ஸ்ரீ குமரகுருபரர். பெண்மதி மாலை வேதநாயகம் பிள்ளை. அகிலாண்ட நாயகி மாலை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. திருமணி மாலை சேனா புலவர். உபதேசரத்தின மாலை மணவாள மாமுனிகள். நால்வர் நான்மணி மாலை சிவபிரகாச சுவாமிகள். திருமாலை தொண்டரடி பொடியாழ்வார். நற்கருணை தியான மாலை கால்டுவெல். திருவிரட்டை மணிமாலை காரைக்கால் அம்மையார். திருவாரூர் நான்மணி மாலை குமரகுருபரர். கோவில் நான்மணி மாலை பட்டினத்தார். பாரத மாதா நவரத்ன மாலை பாரதியார். விநாயகர் நான்மணி மாலை பாரதியார். ஆளுடைய பிள்ளையார் திருவுலா மாலை நம்பியாண்டார் நம்பி. திருக்கழுக்குன்ற மாலை அந்தக கவி வீரராகவ முதலியார். புறப்பொருள் வெண்பா மாலை ஐயனார் இதனார். சிவகாமி அம்மை இரட்டை மணிமாலை ஸ்ரீ குமரகுருபரர். பச்சனந்தி மாலை குணவீர பண்டிதர். இலக்கிய மணிமாலை எஸ். வையாபுரி. சரஸ்வதி மாலை காளமேக புலவர். ஆளுடைய பிள்ளையார் திரு கலம்பகம் நம்பியாண்டார் நம்பி. திருவரங்க கலம்பகம் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திருவாமாத்தூர் கலம்பகம் இரட்டையர்கள். தில்லை கலம்பகம் இரட்டையர்கள். பிள்ளை கலம்பகம் அந்தக கவி வீர ராகவ முதலியார். காசி கலம்பகம் ஸ்ரீ குமரகுருபரர். மதுரை கலம்பகம் ஸ்ரீ குமரகுருபரர். அம்பலவாண தேசிக கலம்பகம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம்பிள்ளை. தாண்டகம். திருக்குறு தாண்டகம் திருமங்கையாழ்வார். திரு நெடுந்தாண்டகம் திரு நெடுந்தாண்டகம். திருவாசகம் மாணிக்கவாசகர். மனு முறை கண்ட வாசகம் ராமலிங்க அடிகள். ஒழுக்கம். வேதியர் ஒழுக்கம் வீரமாமுனிவர். ஜீவகாருண்ய ஒழுக்கம் ராமலிங்க அடிகள். திலகம். மக்கள் திலகம் எம்ஜிஆர். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நடிகையர் திலகம் சாவித்ரி. திரைக்கவி திலகம் மருதகாசி. அம்சம்.
பாஞ்சஜன்யத்தின் அம்சம் பொய்கையாழ்வார். கதாயுதத்தின் அம்சம் பூதத்தாழ்வார். வாளின் அம்சம் பேயாழ்வார். சங்கம் இருந்த இடம். முதல் சங்கம் இருந்த இடம் தென்மதுரை. இடைச்சங்கம் இருந்த இடம் கபாடபுரம். கடைச்சங்கம் இருந்த இடம் மதுரை. இருப்பிடம். சிவன் இருப்பிடம் கைலாசம். விஷ்ணுவின் இருப்பிடம் வைகுண்டம். பிரம்மாவின் இருப்பிடம் சத்தியலோகம். திராவிடம். திராவிட சாஸ்திரி திருஞான சம்பந்தர் சைவம். நம்மாழ்வார் வைணவம். திராவிட சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர். கொடி. சூடி கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாள். பூங்கொடி முடியரசன். சேரர்களின் கொடி வில் கொடி. சோழர்களின் கொடி புலிக்கொடி. பாண்டியர்களின் கொடி மீன் கொடி. கொடிமுல்லை முடியரசன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.